வணக்கம் அவர்களே, இந்த வீடியோ நாங்கள் என்ன எப்படி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த தாயக பகுதியில் உங்களுக்கு தெரியும், இந்த போராலும் சரி, அதுக்கு முந்தைய காலகட்டத்திலும் சரி, இந்த கடந்த ஒரு 40 வருஷ காலகட்டத்துக்குள்ள இந்த போர் நடைபெற்ற முக்கியமான காலகட்டத்துக்குள்ள மிக பெருமளவான மக்கள் வந்து முள்ளந்தண்டு பிரச்சனைகள், மற்ற கையில கால் வந்து கொஞ்சம் பெரிய காயமடைந்து சேதமடைஞ்சு அது இயங்காத நிலையில இருக்கிற மாதிரி, அப்படி நிறைய அந்த உடல் சம்பந்தப்பட்டு நிறைய விடயங்களால பாதிக்கப்பட்டு ஒரு சராசரியான மனித வாழ்க்கையை வந்து உடலால செய்ய முடியாத நிலைமையில இருக்கிற நிறைய பேர் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பல நூறு பேர் கூட அதுல இருக்கிறார்கள் வடகிழக்குல மட்டுமே. சில நேரங்கள் ஆயிரங்களை தாண்டறதுக்கும் அந்த எண்ணிக்கை இருக்குது. இந்த நேரத்துல இவங்களுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய அநீதி நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா, கொண்டு வந்து கட்டாயம் சரியா இருக்கிற மக்கள் புலத்தமிழர்கள் எல்லோருமே வந்து இவர்களை கவனிக்க வேணும். அதுக்குரிய சரியான முறையான அமைப்புகள் வந்து இருக்கணும். ஆனால் அப்படி இருக்குதான்னு கேட்டா சிலது இருக்கு, சிலது இல்லைன்னு தான் சொல்லணும். அதை விட பெரிய சோகம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இவர்களை வச்சு கொண்டும் இங்கால இவர்களை ஊர்ல இந்த காயப்பட்டு கஷ்டப்படுற உடலால மிகவும் பாதிப்படைந்து கஷ்டப்படுற இவர்களை வைத்துக் கொண்டும் புலத்தமிழர்களையும் வைத்துக் கொண்டும் இடையில ஒரு கும்பல் வந்து நிறைய காசு பார்த்து வருது. இது 2010ல இருந்து இப்ப 2024 வரைக்கும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்ற ஒன்று. முக்கியமா அதை எப்படி செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, உதவி வழங்குற பேர்ல தான் வந்து அநேகமானவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இங்க ஒரு போட்டோ எடுத்துட்டு அதை 4 பேருக்கு காட்டுவார்கள். அதுல ஒரு ஆள்கிட்ட எடுத்து பணம் மட்டும் 4 பேர் ஒரு ஆளுக்கு பணம் கொடுத்தா உண்மையில ஒரு ஆள் கொடுக்குற பணமே காணும், அதே முழுமையா அங்க போய் சேராதவருக்கு அந்த பயனாளிக்கு. அதுலேயும் கொஞ்சம் தான் கொடுப்பாங்க, கொஞ்சத்தை எடுத்துருவாங்க. ஆனா அதை காட்டி இன்னும் 4 பேர்கிட்ட வாங்கி கொள்வாங்க. பிறகு மாசம் மாசமும் வாங்குறாங்களான்றது உண்மையில தெரியாது. ஆனால் அங்க அவர் பாவம் கஷ்டப்படுவோன்னு தான் இருப்பார். திருப்பி போட்டோ உதவி வேண்டியதான் வந்து திருப்பி இருக்க போய் போட்டோ எடுக்க திருப்பி கொஞ்சம் ஒரு சிறிய உதவியை செய்வார்கள். அதுக்கு பிறகு திருப்பியும் அடுத்த முறை போட்டோக்கு தானே வேலை வந்து சந்திக்கலாம். இது ஒரு ஃபேஷன் ஆகி போயிட்டு சில பேருக்கு வந்து இதுதான் ஒரு உழைக்கிறதுக்கு ஒரு வழி அப்படின்னு சொல்லி போயிட்டுது. நாங்கள் நேரடியாக அவையில மட்டும் பிள்ளையும் சொல்லல. அது காரணம் அந்த மாதிரி ஒரு சூழல். அப்ப இப்படியும் உழைக்கலாம்ன்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்ததும் வந்து புலத்தமிழர்கள பங்கும் இருக்குது. அதே போல ஊர்ல இருக்கிற சரியான கல்வி அந்த சமூக ஆர்வலர்களுடைய பங்கும் வந்து அதுல இருக்குது. காரணம் இவர் ரெண்டு பேருமே அதை கணக்கெடுக்காம விட்டுட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு சரியான முறையில ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருந்தா எல்லாரும் அதுக்குள்ள வந்து ஒன்றிணைக்கப்பட்டிருக்கும், அதெல்லாம் சரியாக நடந்திருக்கும். இதெல்லாம் அப்படியே விட்டுட்டு யாருமே கண்டும் காணாம போய் என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னா, ஒவ்வொருத்தரும் தாங்க நெச்ச பாட்டுக்கு தான் இதுல வந்து செய்து கொண்டிருக்காங்க. எல்லாருமே இண்டிபெண்டன்ட் நினைச்சு கொண்டு செய்வாங்க. அப்படின்னா நான் தனியாக தான் செய்வேன் அப்படின்றாங்க. அப்ப அப்படி இறங்கிய எங்களுக்கு தெரிஞ்சிடணும் இது பிரச்சனை இல்லாமல் போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே அங்க தனியான்ற பிரிக்கைக்கே அது சுயநலத்தெல்லாம் பிரிவிடும். அப்ப பிறகு மிச்சம் எல்லாமே அங்க சுயநலத்துக்குலாம் போக போகுது. சுயநலம்னு சொன்னா என்ன, அங்க மிச்சம் ஊழல் அது எல்லாமே வந்துடும். இது 2009ல இருந்து புலத்தமிழர்கள் எவ்வளவு பேர் வந்து எவ்வளவு காசு அனுப்பிட்டாங்க. உண்மையான கணக்குங்களுக்கு வழியில தெரியாது யாருக்குமே. எல்லா உதவியும் சொல்லிக் கொள்றோம்.
அந்த அனுப்பின காசு வந்து நான் நினைக்கிறேன் இலங்கையின் ஒட்டுமொத்த சொத்தை கூடி அனுப்பியிருக்கலாம், அதுக்கு நிகரான காசு அனுப்பப்பட்டிருக்கலாம் உதவிக்காண்டி. ஆனால் இங்க உண்மையில ஏதாச்சும் நடந்திருக்கிறா கண்ணுக்களை பார்த்தா அநேகமாக ஒரு முக்காவாசி வந்து உண்மையான உதவி திட்டங்கள் எதுவுமே நடைபெற இல்லை. அப்படி உதவியால தனிப்பட்ட ரீதியில பயனடைந்தவர்கள் கூட வந்து அடுத்த கட்டமாக அவர்கள் உதவினதும் இல்லை. இப்போ உதாரணமா ஒருவர் வன்னியில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னா ஒரு வெளிநாட்டு புலத்தமிழரை பார்த்து ஓகே வன்னியில கஷ்டப்படுறார், இவருக்கு நான் உதவி செஞ்சு ஒரு தொழிலை ஏற்படுத்தி கொடுக்கலாம்னு சொல்லி சொன்னா அவர் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா ஓகே அதை அவர்கிட்ட பணத்தை வாங்கி அவர் கஷ்டப்பட்டு உழைச்சு முன்னுக்கு வந்துடுவார். அவ்வளவுதான் கதை. கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர் இனி தனக்கு கீழே கஷ்டப்படுற 4 பேரை முன்னுக்கு எடுத்து விடுவாரான்னு கேட்டா அந்த கதை இருக்காது. இதை விட பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னா முன்னுக்கு வந்துட்டோம் நாங்க முன்னுக்கு வரையிலன்னு சொல்லி சொல்லி அழுது கொண்டு காசு வாங்குறாங்களும் இருக்கிறாங்க. அங்களை பார்த்தா கடினம் உழைச்சு கொண்டு இருப்பாங்க. தோட்டம் காணி துறவு இதெல்லாம் வாங்கி கொண்டு குவிச்சு கொண்டு இருப்பாங்க. ஆனா இந்த பக்கம் உதவியும் வந்து வந்து கொண்டிருக்கும். ஏன்னு சொல்லி சொன்னா இவன் இந்த ஊர்ல இருப்பாங்க தெரியுமா, அம்மா அப்பா மட்டும் தான் வீட்டுல இருப்பாங்க. 4 பிள்ளையும் பிரான்ஸ்ல இருக்கும், இல்ல கனடாவில இருக்கும். ஆனா அம்மா அப்பாவுக்கு பிச்சை சம்பளம் வந்து கொண்டு இருக்கும். கேட்டா சொல்லி நம்ம யாழ்ப்பாணத்து பெற்றோர் அரசாங்கத்தின் காசு சும்மா வருது தானே ஏன் விடுவான் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த காசை சம்பந்தமா ஈழத்தமிழோட பார்வை வந்து பயங்கர பிழை. அது எப்படியாச்சும் வந்தாவே விடுவான் அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்து வந்துட்டுது. மற்ற பக்கம் கோயில் இருக்குது. என்னன்னு சொல்லி சொன்னா அது அவர் கடவுள் காப்பாத்துவார், கொஞ்சம் காசு அங்க கொடுத்துட்டு அவர் காப்பாத்துவார் அப்படின்னு சொல்லியோ அப்படி ஒரு பொது புத்தியும் வந்துட்டுது. ஆனா இது வரைக்குமே அவர் யாரையுமே காப்பாத்தல. சில பேர் நினைச்சு கொண்டிருக்காங்க அவர் தன்னை காப்பாத்தி விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி. ஆனா அது அப்படி இல்லை. அப்ப இதுதான் இங்க நடந்து கொண்டிருக்கும். இப்ப இதெல்லாம் சேர்ந்து ஒரு பொது புத்திலேயே வந்துட்டுது. காசுக்காண்டி ஓரளவுக்கு நீங்க எதுவும் செய்யலாம்ன்ற மாதிரி வந்துட்டுது. ஈழத்தமிழர் நிறைய பேர் வந்து அது நியாயமான வழியிலும் சரி நியாயமற்ற வழியுமே சரி கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கு ஒரே காரணம் இந்த காசு சம்பந்தமா ஈழத்தமிழர்கள் மேல கொண்டு வரப்பட்ட பொது புத்தி வந்து பயங்கர பிழையான ஒன்று. அது இனி மாத்தலாமா இல்ல மாத்தலான்றதுலாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இது வந்து இவையில வாழ விடுமா இல்லையான்னு கேட்டா ஒரு நாளும் இல்லை. ஓகே, புலம்பெயர் தமிழர்கள் அடுத்த தலைமுறை அவ்வளோ தப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஊர்ல இருக்கிறவங்க அப்டேட் ஆவாங்கன்னு கேட்டா இல்லை. இது இப்படியே 4 பேர் ஏமாத்தி 5 பேர் ஏமாத்திட்டு தானும் அப்படியே அழியிற மாதிரி தான், அதாவது அடுத்தவங்களையும் அழிச்சு தாங்களும் அழியிற மாதிரி ஒரு நிலைமைக்கு தான் தேர்ந்தெடுத்துக்கிறார்கள். இதுக்கு எல்லாருமே நாங்கள் எல்லாருமே பொறுப்பு அப்படின்னு தான் அதைத்தான் எடுத்துக்கொள்ளணும். இது சம்பந்தப்பட்ட உங்களோட கருத்துக்கள் இருந்தால் காமெண்ட் செக்ஷன்ல தெரிவியுங்கள். நன்றி.